மாற்றத்துக்கான மக்களின் மாநாட்டுல எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து ஒரு பெரிய காணொலி காட்சியை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அதிசயம் காத்துக்கிட்டு இருக்கு. என்னை கேட்டீங்கன்னா 2026 பிப்ரவரி 22 21ஆமா 21 ஒரு வித்தியாசமான ஒரு மேடையை நீங்க பார்ப்பீங்க.
21.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாதபடிக்கான ஒரு மேடையை நீங்க கட்டாயம் பார்ப்பீங்க. அதை திரு சீமான் நிகழ்த்தி காட்டுவார். இந்துல வந்திருக்கிற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு தனித்துவமான முயற்சி. சீமான் எடுக்கிறது எல்லாமே ஒரு தனித்துவமான முயற்சி. வேற யாருமே பங்கெடுக்க முடியாது அதுல. இதுக்கு நான் தான்பா, இதுக்கு நான் தான்பான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாமே அவருடைய செயல் திட்டம், அவருடைய மூளை, அவருடைய உழைப்பு, அவருடைய பேச்சு, அவருடைய தயாரிப்பு, அவருடைய இயக்கம் எல்லாமே அதுதான். அப்ப அதுல போய் யாரும் பங்கு கேட்க முடியாது, நான் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிற முடியாது. அதே சீமான் தொடர்ச்சியா பண்றாருல. விஜய் வந்து அன்டெஸ்டட் அன்ப்ரூவன், பட் அவர் பார்ப்பதற்கு அவருடைய கூட்டம் மிரள வைக்கிறதுங்கிறதுனால ஒரு அழுத்தம் உருவாகுது. இவர் 8% ஓட்டுகளை பெற்று மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்கிறாருன்னு போது சும்மா விடுவாங்களா? கட்டாயம் பேசுவார்கள், நெருக்கடி கொடுப்பார்கள், அழுத்தம் கொடுப்பார்கள். அந்த நெருக்கடிகளையும் அழுத்தங்களையும் தூரத்தள்ளி, ஒதுக்கி தள்ளி, நிராகரித்து நான் ஆரியமும் திராவிடமும் எனக்கு ரெண்டுமே எதிரிதான்னு சொல்லக்கூடிய திரு சீமான் அவர்கள் கடுமையான போட்டியை களத்துல கொடுக்கணும். அப்படி கொடுத்தாருன்னா அவருக்கு நடக்க போறது கட்டாயம் நடக்க போகுது. பட் நீங்க சொல்ற மாதிரி முயற்சி எடுக்கிறாங்களா சார்? உண்மையான்னு கேட்டா உண்மைதான். அந்த முயற்சியை தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல பேரை விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க சீமான் கிட்ட, வாங்க வந்துருங்க, உங்களுடைய ஒற்றை எதிரி திமுக தானே, திராவிடம் தானே, அதிமுக திராவிட கட்சியா நினைச்சுக்கிறாதீங்கன்னா பல பேர் பேசியிருக்காங்க. அப்போ naam tamilar katchi நீங்க சொல்ற மாதிரி வெறும் இணையத்துல தானங்க அப்படி சொல்லிட முடியாது. அவங்க ஒரு ப்ரூவன் ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க. இணையம்ங்கிறது ஒரு கூடுதல் வலிமையாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. இன்னொன்று, இன்னைக்கு வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்சி வெறும் கிரௌண்ட் பண்ண முடியாது, இணையத்தையும் பயன்படுத்தி ஆகணும். அவர் தான் ஓப்பனா சொல்றாங்க, திரள் தாங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அது தப்பு கிடையாதுங்க. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அப்படிதான் வளர்ந்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? திராவிட இயக்கம் அப்படிதான் வளர்ந்துச்சு, திமுக அப்படிதான் வளர்ந்துச்சு, சும்மா ஒண்ணும் கிடையாது.
நிச்சயமா.
அப்புறம் இவரை மட்டும் திரள்நிதி கட்சின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கெல்லாம் முன்னாடி திமுக தாங்க.
நிச்சயமா.
திமுகவுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்கள்கிட்ட தான் அவங்க வந்து, ஏன்னா மக்களுக்காக நிற்கிற கட்சி மக்கள்கிட்ட தான் காசு வாங்குவாங்க. அந்த மாதிரிதான். அதனால அது இம்பாக்ட் ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு திருப்புனையா அமையும்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க
நலமா இருக்கேன், மிக்க மகிழ்ச்சி.
சார்? இப்போ அடுத்த மாதம் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வச்சிருக்காங்க. இந்த தருவாயில இன்னைக்கு வந்து தி இந்துல வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து வித்தியாசமான முறையில வந்து இந்த தேர்தலை அணுகுது அப்படின்னு சொல்லிட்டோம். குறிப்பா அந்த மாநாடை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சமூக வலைதளங்கள் மூலமா வந்து மக்களுக்கு புரியும் விதமா வந்து நாம் தமிழர் மக்களை அணுகுவது இந்த தேர்தலை அவங்களுக்கு கை கொடுக்குன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மையிலேயே அது வந்து ஒரு முக்கியமான நகர்வுங்க. என்னன்னா, ஆடுகள் மாநாடு போடுறாரு, மாடு மாநாடு போடுறாரு, அப்புறம் என்ன சொல்றது, விலங்குகளுக்கெல்லாம் மாநாடு போடுறாரு, தண்ணிக்கெல்லாம் மாநாடு போடுறாரு, இவர் என்னங்க பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக எள்ளி நகையாடி கொண்டிருந்த பலரும் இப்ப அவர் எண்டுல எங்க வந்து நிற்கிறார் அப்படின்னா, மாற்றத்துக்கான மக்களின் மாநாடுன்னு சொல்லி வந்து நிற்கிறார். இதுதான் வந்து எலெக்ஷனுக்கான கடைசி இடம். என்னன்னா, மக்களுக்கான ஒரு அரசியல் தான். அவர் மக்களுக்கான அரசியல் கூட பண்ணல. அவர் அண்மையில வந்து ஒரு ஊடகத்துல பேசும்போது சொன்னார், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் நான் பண்றேன் அப்படின்னாரு. அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது, தலைமை எப்போதும் தமிழருக்கானது, கட்சி அனைத்து மக்களுக்குமானதுன்னு ரொம்ப தெளிவான நிலைப்பாட்டை தொடர்ச்சி இயங்கிக்கிட்டு வருது நாம் தமிழர் கட்சியும் தலைமையும். அப்ப அப்படி பார்க்கிற போது அவருடைய அந்த தொடர்ச்சியான முயற்சிகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே யாருக்கானது சார்? மலைகளின் மாநாடு யாருக்கானது சார்? மலைகளுக்கானதா?
மக்களுக்கு.
மலைகளை காப்பது யாருக்காக சார்? மக்களுக்காக. ஆடு மாடுகளின் மாநாடு போட்டார் அவரு, மாடு மாநாடு போட்டார். மாடுகளின் மாநாடு மாட்டுக்காகவா சார்? மாட்டை வச்சிருக்கிறது யாரு? மனுஷன் தானே. அது மனுஷனுக்கான மாநாடு தான். ஒரு மலை ஏறுறாரு, விதிகளை மீறி வந்து இது பண்றாருன்னா யாருக்காக சார் பண்ணாரு? பனை ஏறினாரு, யாருக்காக ஏறினாரு? அப்புறம் தண்ணிக்கான மாநாடு போட்டார், யாருக்காக போட்டார்? தண்ணிக்காகவா? தண்ணி இல்லைன்னா நம்ம ஏது? நீரின்றி அமையாது உலகுன்னு சொன்னார்ல வள்ளுவர் பெருந்தகை, யாருக்காக சொன்னாரு? தண்ணிக்காக பேசினாரா வள்ளுவர்? மக்களுக்காக தான் பேசினாரு. இப்போ எண்ட் ஆஃப் the டே அவருடைய அனைத்து விதமான கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கானது தான், ப்ரோ பீப்புள் தான் அது. நீங்க அப்படிதான் பார்க்கணும். அதன் பிறகு அவர் பெரியாரு அப்படின்னு அது தடம் மாதிரி போயிருச்சு என்னை கேட்டீங்கன்னா. அது இன்னும் கொஞ்சமே அவர் மற்ற விஷயங்களை கொஞ்சம் கூர்மைப்படுத்தியிருக்கணும். ஆன்டி பெரியாரை டைலூட் பண்ணிட்டு இந்த போன்ற விஷயம் கையில் இன்னுமே எடுத்து வீரா பண்ணிருக்கணும். அஃப்கோர்ஸ் அவர் வந்து மாற்றத்துக்கான மக்களின் மாநாட்டில் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து ஒரு பெரிய காணொலி காட்சியை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அதிசயம் காத்துக்கிட்டு இருக்கு என்னை கேட்டீங்கன்னா. 2026 பிப்ரவரி 22, 21ஆமா 21 ஒரு வித்தியாசமான ஒரு மேடையை நீங்க பார்ப்பீங்க.
21.
தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல இது வரைக்கும் இல்லாதபடிக்கான ஒரு மேடையை நீங்க கட்டாயம் பார்ப்பீங்க. அதை திரு சீமான் நிகழ்த்தி காட்டுவார். அதை முன்வைத்து 2026 எதிர்கொள்ளப் போகிறார். தனித்தே போட்டி, தனித்துவத்தோடு போட்டி அப்படிங்கிற முழக்கத்தோட முன்வைப்பாங்க. மக்கள் என்ன பண்றாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் ஹிந்துல வந்திருக்கிற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு தனித்துவமான முயற்சி. சீமான் எடுக்கிறது எல்லாமே ஒரு தனித்துவமான முயற்சி. வேற யாருமே பங்கெடுக்க முடியாது அதுல.
இதுக்கு நான் தான்ப்பா, இதுக்கு நான் தான்ப்பான்னு சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாமே அவருடைய செயல் திட்டம், அவருடைய மூளை, அவருடைய உழைப்பு, அவருடைய பேச்சு, அவருடைய தயாரிப்பு, அவருடைய இயக்கம் எல்லாமே அதுதான். அப்ப அதுல போய் யாரும் பங்கு கேட்க முடியாது, நான் தான் பண்ணேன்னு சொல்லிக்கிற முடியாது. அதே சீமான் தொடர்ச்சியா பண்றாருல.
இல்லை, இப்போ சமூக வலைத்தளங்களை அதை பரப்புறது மூலம் சமூக வலைத்தளங்களை அதை யூஸ் பண்ணால் அது ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகுமான்ற கேள்வி. ஏன்னா தவெக வந்து சொல்லும்போது சினிமா பிரதிநிதித்துவோட வராங்க, அந்த விஷயத்தோட வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றம் சாட்டுறாங்க. இப்போ நாம் தமிழர் அதை சோசியல் மீடியாவில் பண்ணுறாங்க. சோசியல் மீடியா வாக்குகள் மட்டும் எப்படி அவங்களுக்கு ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகும்?
இல்ல, நீங்க அப்படி பார்க்க முடியாது. ஏன் விஜய் அவர்கள் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் இப்போது வரைக்கும் எடுத்துக்கூடிய வாக்கு சதவீதம் என்னப்பா தெரியாது.
எதுவோ தெரியாது,
அப்ப நமக்கு ஒரு விஷயம் அவரை பத்தி தெரியாதுன்னும் போதுதான் கம்பேர் வந்து நமக்கு சோசியல் மீடியா நோக்கி நகர்றோம். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே போட்டியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, போட்டிட்டு வராங்க, போட்டியிட்டாங்க, போட்டியிட போறாங்க அப்படின்னும் போது they have proven records with them. அவர்களுடைய வாக்கு வங்கி என்ன என்பது அதிகாரப்பூர்வமாக உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா?
நிச்சயம் தெரியும்,
அவங்க தானே நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு தேர்தல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாநில கட்சியா மாத்தினது அவங்க தானே மாத்தினாங்க.
அங்கீகரிக்க. நிச்சயமா
அப்புறம் அப்போ அதை ஒப்பிட்டு தான் நம்ம பேசுவாங்க, ஏங்க இவ்வளவு தூரம் ரீச்சை கொடுக்குங்க, சோசியல் மீடியாக்களை போட்டாலுமே அது கிரவுண்ட் லெவலில் இம்பாக்டை ஏற்படுத்தினால தானே ஒரு கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்குது. ஏற்படுத்த நம்ம தவிர்த்துட்டு போயிட முடியாது. விஜய கூடங்க என்ன சொல்றோம், அவர் சோசியல் மீடியாவில் மட்டும் இல்லாம கிரவுண்டுக்கு வரணுங்கிறோம், மக்களை பார்க்கணுங்கிறோம், மக்கள்கிட்ட பேசணுங்கிறோம். கடைசியா டிசம்பர் மாசம் 18ஆம் தேதி அவர் மக்களை வந்து சந்திச்சாருங்க விஜய். இன்னைக்கு என்னங்க தேதி? ஜனவரி மாசம் 22. ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு மாசத்துக்கு மேல ஆகியும் கூட தேர்தல் நெருக்கத்தில் இருக்கும்போது ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சராக விரும்பக்கூடிய ஒரு தலைவர், தமிழ்நாடே தனக்கானது என்று சொல்லக்கூடிய தலைவர், அடுத்து தமிழ்நாட்டின் முகமே முகவரியே அடையாளமே நான் சொல்லக்கூடிய தலைவர் ஏங்க வெளியிலேயே வரல? ஏங்க வெளியில வரல? அப்ப இந்த கேள்வியை கேட்கணுமா இல்லையா? அதனாலதான் விஜயை கொஸ்டின் பண்றோம். விஜய் நமக்கு என்ன வாய்க்கா தகராறா என்ன வம்பா தும்பா ஒன்றும் கிடையாது.
நிச்சயமா
அப்போ நாம் தமிழர் கட்சி நீங்க சொல்ற மாதிரி வெறும் இணையத்துல தானங்க அப்படி சொல்லிட முடியாது. அவங்க ஒரு ப்ரூவன் ரெக்கார்டு வச்சிருக்கிறாங்க. இணையம்ங்கிறது ஒரு கூடுதல் வலிமையாக நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. இன்னொன்று, இன்னைக்கு வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்சி வெறும் கிரௌண்ட் லெவலில் பண்ண முடியாது, இணையத்தையும் பயன்படுத்தி ஆகணும். அவர் தான் ஓப்பனாக சொல்றாங்க, திரள் தாங்க கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அது தப்பு கிடையாதுங்க. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அப்படிதான் வளர்ந்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க? திராவிட இயக்கம் அப்படிதான் வளர்ந்துச்சு, திமுக அப்படிதான் வளர்ந்துச்சு, சும்மா ஒண்ணும் கிடையாது.
நிச்சயமா
போய் போய் மக்கள்கிட்ட போய் கையேந்தி கையேந்தி காசு வாங்கி நடத்தினாங்க கட்சியை. அப்புறம் இவரை மட்டும் திருநெல்வேலி கட்சின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கெல்லாம் முன்னாடி திமுக தாங்க.
நிச்சயமா
திமுகவுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் கட்சிகள். மக்கள்கிட்ட தான் அவங்க வந்து, ஏன்னா மக்களுக்காக நிற்கிற கட்சி மக்கள்கிட்ட தான் காசு வாங்குவான். புரியுதா உங்களுக்கு? லட்ச லட்சமா கொடுக்கறது கிடையாது. அவன் 10 ரூபா 20 ரூபா 30 ரூபா 50 ரூபா 100 ரூபா 200 ரூபா முடியும், முடியறத கொடுப்பான்.
அந்த மாதிரி தான். அதனால அது இம்பாக்ட் ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு திருப்புனையா அமையும்.
குறிப்பா அவங்க வந்து மாநாடு அறிவிச்சிட்டாங்க, தனித்து தான் போட்டியிடுவேன் அப்படின்றத வந்து வெட்ட வெளிச்சமா சொல்லிட்டாங்க. ஆனா இன்னமும் வந்து டெல்லியில இருந்து ஒரு டீம் வந்து அவரை பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினரே வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. இன்னமும் என்டிஏ அலையன்ஸ்ல வந்து நாம் தமிழர் இணைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து என்டிஏ தலைமை வந்து எதிர்த்து வருதுன்றத நாம் தமிழர் கட்சியினரே உறுதிப்படுத்துறாங்க. ஏன் அந்த தேவை வந்து என்டிஏக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க நாம் தமிழர் கட்சி?
இல்ல, இன்னைக்கு வந்து ஒரு எண்ணம் ஒன்று பிஜேபிக்கு இருக்கு தம்பி, நான் வெளிப்படையா சொல்லிடுறேன் தம்பி. அந்த எண்ணம் என்னன்னா, எந்த எல்லைக்கேனும் சென்று திமுகவை ஒழிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம். என்னது? எந்த எல்லைக்கேனும் சென்று திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிறது அந்த எண்ணம். இப்ப அந்த எண்ணத்துக்கு வலுகூட்டணும் அப்படின்னா திமுக எதிர்ப்பை அதிமுகவை போலவோ அல்லது அதிமுகவை விட அதிகமாகவோ அல்லது ideologically better than other parties அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலயோ இருக்கக்கூடியவங்களை தன்மையப்படுத்தணுங்கிற முயற்சியை தொடர்ச்சியா பாஜக எடுக்கும். அதுல ஒன் ஆஃப் the பகுதியா தான் இன்னைக்கு விஜயவே அவங்க டெஸ்ட் பண்றாங்கன்னு ஒரு பேச்சு அடிபடுகிறது. நம்ம மறுப்பதற்கு இல்லை. விஜய்க்கு ஒரு அழுத்தம் இருக்கு, enormous amount of pressure on விஜய்னு ஒரு பேச்சு ஒன்று இருக்கிறது, நம்ம மறுப்பதற்கு இல்லை. அதே ப்ரெஷர் சீமான் மேலே இருக்குன்னு தானே. விஜய் வந்து அன்டெஸ்டட் அன்ப்ரூவன், பட் அவர் பார்ப்பதற்கு அவருடைய கூட்டம் மிரள வைக்கிறதுங்கிறதுனால ஒரு அழுத்தம் உருவாகுது. இவர் 8% ஓட்டுகளை பெற்று மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கியிருக்கிறாருன்னு போது சும்மா விடுவாங்களா? கட்டாயம் பேசுவார்கள், நெருக்கடி கொடுப்பார்கள், அழுத்தம் கொடுப்பார்கள். அந்த நெருக்கடிகளையும் அழுத்தங்களையும் தூரத்தள்ளி, ஒதுக்கி தள்ளி, நிராகரித்து நான் ஆரியமும் திராவிடமும் எனக்கு ரெண்டுமே எதிரிதான்னு சொல்லக்கூடிய திரு சீமான் அவர்கள் கடுமையான போட்டியை களத்துல கொடுக்கணும். அப்படி கொடுத்தாருன்னா அவருக்கு நடக்க போறது கட்டாயம் நடக்க போகுது. அது வெற்றியோ தோல்வியோ முன்னேற்றமோ பின்னேற்றமோ நடக்க போகுது. அது ஒரு களமா அவங்க தான் முடிவு பண்ணணும், என்ன பண்ண போறோம் அடுத்துன்னு முடிவு பண்ணணும். பட் நீங்க சொல்ற மாதிரி முயற்சி எடுக்கிறாங்களா சார்? உண்மையான்னு கேட்டால் உண்மைதான். அந்த முயற்சியை தொடர்ச்சியா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல பேரை விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க சீமான் கிட்ட, வாங்க வந்துருங்க, உங்களுடைய ஒற்றை எதிரி திமுக தானே, திராவிடம் தானே, அதிமுக திராவிட கட்சியா நினைச்சுக்கிறாதீங்கன்னா பல பேர் பேசியிருக்காங்க, வந்துருங்க.
இதை தொடர்ந்து இவ்வளவு நாட்களாக வந்து கூட்டணி வலுவாக இருக்கும், எதிர்கட்சிகள் வந்து சிதறி கிடப்பது திமுகவுக்கு வந்து லாபம் அளிக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தமிழக காலத்துல வந்து போயிட்டு இருந்தது. இப்போ அது டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. அதிமுக கூட்டணி வந்து இப்போ வலுவாகுது. டிடி அவர்கள் மீண்டும் வந்தா என்டிஏ கூட்டணியில் இணைகிறாரு. ஸோ அந்த விஷயமே இப்போ தலைகீழாக மாறி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
வெளியில இருந்து புறத்தோற்றத்திலிருந்து பார்க்கிற போது இது ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் தான் ஃபார் அதிமுக என்டிஏ அலையன்ஸுக்கு.
ஏடி
இது ஒரு முன்னகர்வு தான். இதை நீங்க வந்து, ஏன்னா நானே கூட உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு நினைக்கிறேன். டிடி விதங்கள் வெளியே வரும்போதும் சரி, அவர் உள்ள வரும்போதும் சரி, இது எல்லாம் எதிர்பார்த்த ஒன்று தான்.
அவர் வெளியேறும் போதே பல பேர் சொன்னாங்க, அவர் திருப்பி இங்கே தாங்க வரப்போறாரு அப்படின்னு. ஏன்னா காலம் வந்துங்க, இப்போ அவர் அடிக்கடி சொன்னார், சீமான் தலைமையில் அமையலாம், விஜய் தலைமையில அமையலாம் சொன்னாரா?
சொன்னார்.
என்ன நடந்துச்சு?
திருப்பி ஏடிஎம்கே தான் வந்தார்.
அப்போ நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, டிடிவி தினகரன் அவர்கள் வெளியேறுகிற போது அவருக்கு இருந்த மனநிலை என்பது இன்னைக்கு மாறி இருக்கான்னு கேட்டீங்கன்னா மாறி இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு மனநிலை மாறி இருக்கான்னு கேட்டீங்கன்னா மாறி இருக்கு. அதனாலதான் ரெண்டு பேரும் பரஸ்பரமா ட்வீட் போட்டுக்கிட்டாங்க, கவனிச்சிங்களா?
நேற்று
அப்ப அது வந்து ஒரு இணக்கத்தை உருவாக்குகிறது. இந்த இணக்கம் அப்படிங்கிறது கிரவுண்ட்ல ஒரு பிணைப்பை உருவாக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், காரைக்குடி தொகுதியில 2021ஆம் ஆண்டு திமுக கூட்டணியில் நின்ற காங்கிரஸ் கட்சி பெற்ற வாக்குகள் ஒரு 60-70,000 ஓட்டு. பாஜக அதிமுக கூட்டணி ஒரு 54,000 ஓட்டு எச் ராஜா வாங்கினார் காரைக்குடியில் நின்று தோத்து போயிட்டாரு. அப்புறம் மூன்றாவதா I think so அதிகமாக வாங்கின வாக்கு, சப்ஜெக்ட் கரெக்ஷனாக இருக்கலாம், 44,000 வாக்கு வாங்கியிருந்தது அமமுக. இப்போ அமமுகவையும் பிஜேபி சேர்ந்தா என்ன ஆகுது? ஆக்சுவலி வெற்றி பெற்றிருக்கிறது.
டிஆர்பி ராஜா தொகுதியிலையும் அதே தான்,
அப்போ அமமுக வந்து ஒரு ஃபேக்டரா 2021 இருந்ததா? ஆமா இருந்துச்சு, அதை மறுப்பதற்கே இல்லை.
குறிப்பா தென் மாவட்டங்கள்.
ஆமா, இன்னைக்கு இருக்கா தெரியாது. 24ல ஏற்பட்ட சரிவு அமமுகவை தொய்வடை செய்திருக்கலாம், அல்லது அமமுகவில் இருந்த பலரும் 2021 தோல்விக்கு பிறகு 2024ஆம் ஆண்டு அமமுகவில் இருந்து அதிமுக சென்றிருக்கலாம். சோ கட்சி பண்ணதுக்கு வச்சுட்டு கூட்டத்தில் சேர்ந்திருக்கணும், சேர்ந்திருக்கலாம். இதுதான் என்னுடைய அசம்ஷன். என் அசம்ஷன் என்னன்னா, ஏற்கனவே அமமுக இருக்கிறவங்க பல பேர் அதிமுக போயாச்சு சார். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது?
புரியுது.
அப்ப நம்ம வந்து நம்ம தனித்துவத்தோடு இயங்கணும். நமக்கு ஒரு கட்சியை வர ஆரம்பிச்சுட்டோம், வேற வழி இல்லை தலைவரை கூட்டணிக்கு போயிடலாம். எடப்பாடி முன்னாடி சேராம பியூஷ் கோயல் முன்னாடி பேசுறாலும் சேர்ந்திருக்கிறாரு. அவர் தான் சொல்லிட்டாரு பங்காளி சண்டைன்னு. இது பகையாளி சண்டை இல்லைங்க, பங்காளி சண்டைங்க அப்படிங்கிறாரு. பங்காளி சண்டைனா பேரே சொல்லியிருக்கலாம், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் போல ஏத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கலாம், சொல்லல அவரு. பட் அப்கமிட்ட சொல்லிடுவாரு, அதையும் சொல்லிடுவார். நீங்க வேணா பாருங்க,
ஆனா குறிப்பா இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தவர்கள்லாம் திமுக பக்கம் வந்து இப்போ சாஞ்சது வந்து பார்க்க முடியுது. இப்போ ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரு. அவர் இப்போ எங்க போவாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஓபிஎஸ் ஓட நிழல் கூட அவரை விட்டு ஓடிவிடும்.
காரணம்
ஓபிஎஸ் ஓட நிழல் கூட அவரை விட்டு ஓடிவிடும். காரணம், அவர் அவ்வளவு தூரம் அரசியல் அற்று வெறும் தனி மனித லாப நட்ட கணக்குகளுக்காக முடிவுகள் எடுக்கக்கூடிய மிக மோசமான ஒரு அரசியல்வாதியா நீங்க மாறி போயிருக்கிறார் அப்படிங்கிறதா துரதிருஷ்டவசமான உண்மை. முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர், தமிழ்நாட்டின் பல முக்கியமான முடிவுகள் எடுத்த ஒரு நபர் ஐயா ஓ பன்னீர்செல்வம். அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில ஒரு தகுதியான முடிவு எடுக்க ஏன் இவ்வளவு திணறுகிறார், ஏன் அவ்வளவு அச்சப்படுறார், ஏன் இவ்வளவு பயப்படுறார்?
அவரும் அவருக்கு நெருக்கமானவருக்கும் ஒரு சீட்டு தேவைங்க. என்டிஏக்குள்ள வேணா அவங்களுக்கு ஒரு சீட்டை ஒதுக்குவாங்க, நீங்க எழுதி வச்சுங்க. கத்திரிக்காய் முத்துனா என்ன பண்ணும்?
சந்தைக்கு
கடத்தருக்கு வந்துதான் ஆகணும். அது அங்கதான் வந்து சேருவார். அவர் திமுகவுக்கு போனா இருக்கிற ஓட்டு வங்கி உடையும். அவர் ஓட்டு வங்கி இல்லைன்றது வேற கதை, இருக்கிறது ஒண்ணு இருக்கும்ல, அதுவே உடையும். உதயசூரனுக்கு எப்படிங்க போடுவான் ஓபிஎஸ் ஃபாலோ பண்றவன்?
வாய்ப்பு இல்லை.
உன் அடிப்படை கோட்பாடு என்ன? திமுக தீய சக்தியை வீழ்த்துவோம். நீ அம்மாவின் ஆட்சி எப்படி திமுக கூட்டணி போய் அமைப்ப? நீ எப்படி அமைப்ப? அவங்கள்ட்ட கூற்றுப்படி நான் அவங்கள அம்மான்னு சொல்லல, அவங்கள பொறுத்த வரைக்கும் அம்மாவின் ஆட்சி அமைப்போம், அம்மாவின் ஆட்சியை கொடுப்போம்.
அவரு சொல்ற
ஏன் இந்த ஆட்சி நடந்த குறைகளை எதிர்த்து ஓபிஎஸ் பண்ண போராட்டம் எத்தனை? ஓபிஎஸ் இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்காக, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எடுத்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்ன? கொடுத்த அறிக்கை எத்தனை? டிடிவியாவது ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியனா இருக்கிறாருங்க. நேற்று வரைக்கும் இந்த கறிக்கோழி பண்ணை விவசாயி தோழர் ஈசன் முருகசாமியை வந்து கைது பண்ணியிருக்கிறது இந்த திராவிட மாடல் காவல்துறை. பொங்கலோட கொண்டாட விடல ஒரு விவசாயி. அடுத்து ஒரு அறிக்கை, ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு நடைபயணம், ஒரு பேரணி, ஒண்ணு ஒரு அரசியல் ஆக்டிவிட்டி கூட இல்லை. இவர் எல்லாத்தையும் கொடுக்கணுமா? அரசியல் அனாதையாக தானாக மாற்றி தன்னை மாற்றிக்கொண்டார் மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ். நான் பணியோட வருத்தத்தோட பதிவு பண்றேன். இந்த நிலைமையில இருக்கும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எங்க போனாலும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்கு அவரு ஒரு திரைப்படத்துல ஒரு நகைச்சுவை காட்சியில ஒரு வசனம் ஒண்ணு வரும், பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்னு.
குடோன்ல
அதனால ஐயா அவர்கள் திரும்பி என்டிஏக்குள்ளதான் வருவாரு, அதுதான் உசிதமா இருக்கும். அதை விட்டு அவர் வழி கிடையாது.
தவெகவுக்கு சிக்கலா வந்து இப்போ சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் விஜய் அவர்களுக்கு வந்து இந்த ஜனநாயகன் ரிலீஸ் அது ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இப்போ அதை தொடர்ந்து தேர்தலில் வந்து யூனிஃபார்ம் சிம்பிள் அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இப்போ எழ தொடங்கியிருக்கு. தவெக எப்படி தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? யூனிஃபார்ம் சிம்பிள்
தவெகவுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் இருக்கா சார், ஒரு அழுத்தம் இருக்கா சார், அவர் முடக்க பார்க்குறாங்களா சார்னு கேட்டால் அதில் ஒரு பகுதியால் உண்மை இருக்கு, நான் மறுக்கலை. ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய தலைமையும் தகுதியும் திறமையும் ஆற்றலையும் இன்னும் விஜய் அவர்கள் தனக்கு வளர்த்து கொள்ளவில்லை என்று நான் நம்புகிறேன். இதை இப்படி ஃபேஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. மேபி எனக்கு இது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான கொஸ்டின். இது என்னங்க, அவர் என்ன பண்ணுவாரு, இது மாதிரி இருக்காரா இருக்கு, அவர் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு, ஏன்னு நமக்கு தெரியல. யாரோ ஒருவர் பாதிக்கப்படும் போதும் நீங்கள் குரல் கொடுக்க மறுக்கிறீர்கள், நீங்கள் பாதிக்கப்படும் போதும் உங்கள் குரலை நீங்கள் தர மறுக்கிறீர்கள் என்று சொன்னால் இப்ப நீங்க யாருக்காக தான் பேசுவீங்க, எதுக்காக தான் பேசுவீங்க, எப்பதான் பேசுவீங்க? நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன், டிசம்பர் 18 பேசினாருங்க கடைசியா மக்களை பார்த்து, இப்போ வரைக்கும் வாய் திறக்கலங்கிறேன். செங்கோட்டையன் பேச தான் எடுத்துக்கணுமா? சம்பத்து வேணாம் பேச தான் எடுத்துக்கணுமா? ஆதவஜனா பேச எடுத்துக்கணுமா? நீங்க எப்ப பேசுவீங்க?
அவருடைய அரசியல் வந்து போக போக அவர் அரசியலை விட்டே அவர் தன்னை விலக்கிக் கொள்வாருன்னு தான் எனக்கு தோணுது. இப்படியே போயிட்டு இருந்தாருன்னா
ஆனா அவரு தனிச்சு நின்னா அது பாஜக கூட்டணிக்கு லாபம் அளிக்கக்கூடிய ஒன்று தானே சார்?
லாபம் அளிக்கும். தனிச்சு நின்னா பாஜக கூட்டணிக்கு லாபம் அளிக்கணுன்றீங்களா?
ஆமா, திமுகவோட ஓட்ஸை வந்து பிரிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் தானே அவர் தரப்பு.
அதுதான் சார், ரெண்டுமே நடக்கும் சார். திமுக ஓட்டையும் பிடிக்கிறாரு, அவர் தனிச்சு நிற்கிறத விட கூட்டணிக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் ஒரு பெரிய பலமா இருக்கும்.
நிச்சயமா.
என்டிஏக்குள்ள வந்தாலும் ஒரு பெரிய பலமா இருக்கும். பட் தனிச்சுனாலும் பாதிப்பு திமுகவுக்கு இருக்குது. பட் ஒரு எட்ஜு திமுகவுக்கு இருக்குது,
எது
ஒரு எட்ஜு இருக்குது. எட்ஜுனா ஒரு 180ன்ற அந்த மேஜிக் நம்பர் வராது, 170னா மேஜிக் நம்பர் வராது.
புரியுது.
ஒரு ஹங் அசம்பிளி கிரியேட் ஆகலாம், தொங்கு சட்டமன்றம் உருவாகலாம், போஸ்ட் ப்ரோலன்ஸ் கிரியேட் ஆகலாம், தெரியாது, சொல்ல முடியாது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி விலகி இருந்தாங்க காளியம்மாள். பல கட்சிகளுக்கு வந்து அவங்க போவாங்க, திமுக போவாங்க, தவெக போவாங்க, அதிமுக போவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுக்கள் வந்துட்டே இருந்து இப்போ இறுதியாக வந்து அதிமுக நிச்சயம் இணைவாங்க அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட முடிவான ஒரு செய்தி வந்து வெளியாகுது. காளியம்மாள் அதிமுகவுக்கு போனால் கல்யாண சுந்தரம் போல ஷைன் ஆக முடியுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. மக்கள் அவங்கள ஏற்றுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க அது?
சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, சூட்டோட சூட்டா சில விஷயங்களை முடிக்கணும்னு சொல்லுவாங்க. கருணாசுந்தரம் இருக்கார்ல, அதிமுக எப்ப பேசியிருந்தார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இல்லப்பா, என்டிஏ வெளியேறினார்ல, அப்புறம் எவ்வளவு நாள் கழிச்சு போய் சேர்ந்தாரு?
உடனடியாக தான் நான் சொன்னேன்.
சில நாட்கள்ல. ராஜீவ்காந்தி இருக்கார்ல, எப்ப போய் சேர்ந்தார் தெரியுமா? சில நாட்கள்ல.
ராஜீவ்காந்தி இன்னும் குறுகிய நாட்கள்
அது ஒரு பெரின்ப கணக்கில் ட்வீட்டு போட்டார், போட்டு போயிட்டே இருந்துட்டார், போயிட்டே இருந்துட்டார். ஏன்
அவங்க அந்த வேல்யூ வந்து உடனே டிரான்ஸ்ஃபர் ஆகுன்றது.
இப்போ அக்கா காளியம்மாள் அதை இழந்துட்டாங்கன்றது என்னுடைய பணிவான கருத்து. அக்கா காளியம்மாள் தன் மீதான கிரேஸை இழந்துட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க மேலே நெகட்டிவான ஒரு ஃபீட்பேக் வர ஆரம்பிச்சிருச்சு. மரியாதைக்குரிய அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து திமுகட்டையும் பேசுனாங்க, டிவிகே கிட்ட பேசுனாங்க, அதிமுகட்டையும் பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க மேலே ஒரு நெகட்டிவான ஷேடு உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அதிமுகவில் போய் சேர்ந்து சீட்டு கேட்குறாங்க. எடப்பாடி கேட்குறாரா, என்ன இந்த அம்மா வந்தவொடனே சீட்டு கேட்குறாங்கன்னு கேட்குறாருன்னு ஒரு செய்தி ஒன்று எனக்கு வந்துச்சு, செவி வழி செய்தி. என்னப்பா இப்போதானப்பா அந்த அம்மா வந்தாங்க, அதுக்குள்ளே சீட்டு கேட்டால் எப்படி பார்த்தோம், சீட்டு தொகையெல்லாம் கேட்குறதா செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து அவங்க மீதான அந்த அபிமானத்தை, ஒரு அனுசரணையை அதிருப்தியாகவும் சுக்குநூறாகவும் உடைக்கிறது. அது அக்காவுக்கு தெரியணும். ஆனால் இதன் பிறகு அவர்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அதிமுக மட்டும்தான். அங்கே தான் போய் சேருவாங்கன்னு நினைக்கிறேன். எண்ட் ஆஃப் the டே ஏதோ பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆனால் அவங்க சேர்ந்தா நீங்கள் கேட்ட மாதிரி ஆக முடியுமான்னு கேட்டால் அது ஆகிறதுக்கு முடியுமான்னு எனக்கு தெரியல. அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கண்ணு கட்டி தூரம் வரைக்கும் இல்லை.
ஏன்னா அவங்க சொல்லியிருந்தாங்களா சார், நான் தேர்தல் நிச்சயம் போட்டியிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து மறைமுகமாக அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தாங்க.
அதுதான் அது அந்த கட்சிகளை கொடுக்கக்கூடிய செய்தி. எனக்கு என்னை இழுத்துனா எனக்கு சீட்டு கொடுக்கணும்னு கேட்குறாங்க.
கொடுப்பாங்களான்றதும் ஒரு கேள்வி.
சந்தேகம் இல்லை. அதிமுக பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி, அவங்க கொடுக்கணும்ல, கொடுப்பாங்களான்னு தெரியாது.
இன்கேஸ் இப்போ சீட்டு கொடுக்குறாங்கன்ற பட்சத்தில் இப்போ நாம் தமிழர் பண்ற ஒரு கட்சியோட அவங்க எதிர்த்து போட்டியிடும் போது அந்த தொகுதி நிலவரம் எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அவங்க வந்து நாகப்பட்டினம் தொகுதியை கேட்கறதா ஒரு செய்தி வந்து வெளியாகுது. இப்போ நாகப்பட்டினத்துல காளியம்மாள் வந்து போட்டியிடும் போது நாம் தமிழருக்கு அது பேக் ஃபயர் ஏற்படுத்துமா எப்படின்னு?
இல்லை, இது ரொம்ப ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் சார். அவங்க முதல்ல போய் சேரணும், அப்புறம் அவங்க சீட்டு கொடுக்கணும், அப்புறம் அவங்க நிற்கணும். அந்த தொகுதியில் இவங்களுக்கும் நாம் தமிழருக்கும் எப்படி இருக்குங்கிறதுலாம் வந்து ஒரு பெரிய கொஸ்டின். அந்த தொகுதியில் யார் நிற்க போகிறா? இவ்வளோ இருக்குல்ல. அவங்க சும்மா இருப்பாங்களா? நான் காயமல் போட்டு கிழிக்க மாட்டாங்களா என்டிகே?
நிச்சயமா
இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது. பட் காளியம்மாள் அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க நீங்கள் அதிமுக சூஸ் பண்ண போகிறாங்களா? சூஸ் பண்ணிட்டு போய் சேர்ந்து வேலையை பாருங்க.
இழுத்து இருக்க வேணாம்.
ஏன் இழுத்துக்கிட்டே இருக்கிறீங்க? என்ன அது வந்து அவங்க நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எலெக்ஷன் நெருங்கும் போது சொன்னால் வெளிச்சம் கிடைக்கும், அப்போல்லாம் கிடைக்காது. மக்கள் வந்து இப்போ தயவங்க பண்ணுவாங்கன்னு ஃபஸ்ட்டே தெரியுங்க அப்படின்றவாங்க.
நிச்சயமா.
அது தேவையில்லாத சர்ச்சை அக்கா ஏற்படுத்துகிறாங்க. மேபி தெரியல அவங்களா ஏற்படுத்துகிறாங்களா ஏற்படுத்த வைக்கிறாங்களான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஸோ பல்வேறு கேள்வி தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு
நன்றி சரண்.